நேற்று தஞ்சை மகாராஜாவில் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம பார்த்தோன்னா ரெட்டை மஸ்தான் தர்கா நமக்கு எல்லாருக்கும் தெரியும், தஞ்சை மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கு. அது முன்னாடி இருந்த நிலைமையிலேருந்து மாறி இப்போ புது கட்டடமாக பொலிவாக தென்படுது. அங்கே பார்த்தீங்கன்னாக்க பெரும்பாலும் வந்து ஹிந்துக்கள் தான் வராங்க. அவர்களுக்கு அந்த நம்பிக்கை பிடிச்சிருக்குது. அங்கே வந்து முஸ்லீம்களை ரொம்ப ரேராக தான் பார்ப்போம். அதாவது தர்காக்களின் செயல்பாடுகளை வச்சு இன்றைக்கி வரைக்கும் எந்த இந்துவாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்களா? பல வருடங்கள் தர்காவுக்கு வரும் இந்துக்களிடம் எந்த மாற்றத்தையும் காண முடியாது. தர்காவுக்கும் போவார், எல்லா இடத்துக்கும் போவார். அவரை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒன்று தான். அது வந்து குழப்பத்தை தான் உண்டு பண்ணும். அப்போது குர்ஆனில் இறைவன் என்ன சொல்கிறான் பாருங்கள், பள்ளிவாசல்கள் இறைவனுக்கே உரியன, எனவே இறைவனுடன் வேறு எவரையும் அழைக்காதீர்கள் அப்படிங்கிறான் இறைவன். ஆனால் இங்கே வந்து நம்ம இறந்து போனவரை வந்து நம்ம கூப்பிட்டுருக்குறோம். அடுத்து ஒரு ஹதீஸ் பாருங்கள். ஹஜ்ரத் அலி அவர்கள் அபுல் ஹையாஸ் அல் அஸ்தியை நோக்கி, அறிந்து கொள், நபிகள் நாயகம் என்னை எதற்காக அனுப்பினாரோ அதற்காக நானும் உன்னை அனுப்புகிறேன். பூமியின் மட்டத்தை விட்டு உயர்ந்திருக்கின்ற எந்த ஒரு சமாதியையும் சமப்படுத்தாமல் விட்டு விடாதே என பணிந்து அனுப்பினார்கள். சஹீஹ் முஸ்லீம் பதினாறு அறுபத்தி ரெண்டு. இது மூலம் ஒரு ஜான் உயரத்துக்கு மேலே கட்டப்படக்கூடிய எந்த கட்டடத்தையும் இடிக்காமல் விட்டுறாத அப்படிங்கிறாங்க அலி. அதை தான் வந்து நபிகள் நாயகம் அவருக்கு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ சவுதி சவுதியில் நம்ம பார்க்குறோம், எந்த இடத்துலையும் தர்காக்கள் கிடையாது. பெரும் பெரும் மன்னர்கள்லாம் இறந்து போனாலும் வெறும் மண் தரையில் தான் அவர்கள் வந்து அவர்களுடைய சமாதிகள்லாம் இருக்கும். ஏன்னா பின்னாடி அவர்களை வந்து ஒரு பெரிய ஆளாக ஆக்கி வணக்க வழிபாடுகள் வந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் மெயின். அது வந்து ஏன் என்ன ஆகிடும்னாக்க, ஏகத்துவ ஒரு கொள்கை இருக்குல்ல, அங்கே வந்து அது அடிபட்டு போயிடும். அதுதான் பெரிய பிரச்சனை. அதனால தான் நம்ம சொல்கிறோம், அவர்கள் வந்து குர்ஆனை விளங்கணும். இப்போ இங்கே வர வந்திருக்கக்கூடிய இந்துக்களை நம்ம பார்க்குறோம், அவர்களுக்கு குர்ஆனு தமிழ் மொழி தமிழ் மொழிபெயர்ப்பு கொடுத்து அதை வந்து அவங்க படித்து விளங்கணும். உண்மையிலே இஸ்லாம்னா என்ன, இஸ்லாத்துக்கும் இந்த தர்காவுக்கும் எதுவும் சம்பந்தம் உண்டா, அதெல்லாம் அவர்கள் வந்து அறிய செய்யணும் நம்ம. அது இல்லாமல் வெறும் அதே மாதிரி நான் ஆத்தாங்கரை பள்ளியில் மஹரிப்புக்கு நான் தொழுகை போயிருந்தப்போ அங்கேயும் வந்து ஒரு ரெண்டு மூணு இந்து குடும்பங்கள் வந்துருந்துச்சு. அவர்களை வந்து மஹரிப்பில் வந்து அந்த ஓதிட்டு போகிறாங்க. அது கூட ஓரளவு மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது தான். இந்த குர்ஆனை வச்சு ஓதி விட்றது இருக்குங்களே, அது வந்து ஓதி பார்த்தல் வந்து குர்ஆனுடைய வசனங்கள், அது அதை வச்சு ஓதி பார்த்தா சில நன்மைகள் கிடைக்கும்னு சொ சொல்கிற நபிகள் நபிமொழி இருக்கிறதுனால அது கூட ஓரளவு நம்ம ஆதரிக்கலாம். அந்த அங்கேயே வந்து ஒரு சிறு வயசு பெண் வந்து ரொம்ப ம மெய் மறந்து நின்று பயபக்தியோடு நின்று ஓதுறதை கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அதை பார்க்குறப்போ. இதெல்லாம் வந்து இந்த கோயிலில் போகிற கோயிலில் என்னென்னலாம் இருக்குதோ அதெல்லாம் தர்காவிலே இருக்குது பாருங்கள். தீபம் ஏற்றி ஆராதனை செய்தல், எரிந்து கொண்டிருக்கும் விளக்கின் எண்ணெயை புனிதமாக கருதுவது, குத்து விளக்கு ஏற்றி வைத்தல், சாமி சிலைக்கு புடவை கட்டுவது போல் சமாதிக்கு சால்வை போர்த்துவது, அங்கு பால் ஊற்றினால் இங்கு சந்தனம் பூசுவது என்று அங்கு தேர் இழுத்தால் இங்கு சந்தனக்கூடு இழுத்தல், அங்கு மந்திரம் ஓதி தின்பண்டங்கள் கொடுப்பது, இங்கு ஃபாத்தியா ஓதி தின்பண்டங்கள் வழங்குவது, அத்தனையும் பார்ப்பனிய கலாச்சாரம். அதனை அப்படியே சில பெயர் மாற்றங்களோடு தர்காக்கள் அரங்கேற்றப்படுவதை பார்க்கிறோம். முன்பு யூதர்கள் வந்து நபிகள் நாயகம் காலத்தில் இஸ்லாத்தை அழிக்க இஸ்லாமியராக மாறி பல கட்டுக்கதைகள்லாம் இஸ்லாத்தின் பெயரால் அரங்கேற்றியதை நாம் அறிவோம். அந்த நபி மொழிகளை வைத்து தான் தரம் பிரித்து தற்போது அறிஞர்கள் உண்மையை கண்டறிந்துள்ளனர். அதே போல்தான் இந்தியாவில் இஸ்லாத்தின் வளர்ச்சியை தடுக்க பலர் இஸ்லாமியராக மாறி இது போன்ற பழக்கங்களை பூர்த்திவிட்டனர். குர்ஆனின் மொழிபெயர்ப்பு அன்று அந்த மக்களிடம் இல்லாததால் தர்கா கலாச்சாரத்தை அன்றைய மக்கள் அவ்வளவாக எதிர்க்கவில்லை. அது இன்று இஸ்லாத்தின் ஒரு அங்கமாகவே இந்தியாவில் மட்டும் மாறிவிட்டது. ஆனால் இந்த ஏகத்துவவாதிகளுடைய பிரச்சாரம் வந்ததுனால இப்போ வந்து அந்த மக்கள் வந்து ஓரளவு தெளிவடைஞ்சிருக்கிறாங்க. எந்த ஒரு அனாச்சாரங்களும் இப்போதைக்கு இல்லை அவங்கள்ட்ட. முன்னாடியெல்லாம் எங்கள் வீட்டுக்கு வந்து அஜ்மீர் தர்காவிலேருந்து மாதம் மாதம் ஒரு போஸ்ட் வரும். அந்த காஞ்சி போன ம மல்லியரும்பு, அப்புறம் ஒரு சில அந்த கல்கண்டு துண்டுகள் இப்படி போஸ்ட்டில் வரும். அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பயபக்தியாக என்னுடைய அம்மா என்னுடைய பாட்டிலாம் எடுத்து வச்சுக்கிட்டு அதை வந்து இதில் பரக்கத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். இப்போல்லாம் வந்து அதெல்லாம் நின்று போச்சு சுத்தமாக. யாருமே வந்து தர்காவின் பக்கம் அதிகமாக போகிறதில்ல முஸ்லீம்கள். அங்கே நிற்கக்கூடிய கூட்டங்கள்லேயே பாருங்கள், முஸ்லீம்கள் ரொம்ப ரேராக தான் இருப்பாங்க, ஒன்று ரெண்டு பேர் தான். அதுலேயும் வந்து வியாழக்கிழமை நைட் ஆகிடுச்சுனாக்கா அந்த ரெட்டமஸ்தான் தர்காவில் கூட்டம் அவ்வளோ அலமோதும், இந்துக்களுடைய கூட்டம். அது அதாவது அந்த மக்கள் வந்து ஏதோ ஒரு நன்மை இதில் கிடைக்கிது அப்படின்னு அவங்க நம்பிக்கை. என்னங்க அது வந்து அந்த நம்பிக்கை வந்து குர்ஆன் மூலியமாக வந்தாக்க நம்ம சந்தோஷப்படுவோம். ஆனால் தர்கா மூலியமாக வர்றது அந்த ச சாமி சிலையை எப்படி பார்க்குறாங்களோ அதே மாதிரி இந்த தர்காவையும் பார்க்குறாங்க, அவ்வளோதான். இது வந்து பல தெய்வ கொள்கை வந்து இதில் வந்துடுது. அதான் நம்ம பார்க்குறோம். அதை வந்து இப்போ ஏற்கனவே இருந்த இப்போ சவுதியிலலாம் வந்து அது ஆரம்பத்தில் இதே தர்காக்கள் நிறைய இருந்தது, பல கட்டிடங்கள் இருந்தது, எல்லாத்தையும் இடித்து தரமாட்டமாக்குறாங்க. இதே மாதிரி தான் தர்காக்கள் நிறைய இருந்தது சவுதியில். இப்னு வஹாப் அப்படிங்கிறவர் வந்ததுனால தான் அவர் வந்து தான் எல்லாத்தையும் இடித்து இந்த இஸ்லாமிய சட்டத்தை நிலைநிறுத்தினார். அதனால தான் இந்த கொள்கைகளை பின்பற்றவங்களுடைய வஹாபிகள் அப்படின்னு சொல்கிறது கூட அவர்கள் சொல்லுவாங்க மற்றவர்கள்.
அதனால் நாம் உண்மையான இஸ்லாத்தை உணர்ந்து இஸ்லாமிய வழிமுறையில் நாம் வாழ்வதற்கு இறைவன் நமக்கு அருள் புரிவானாக.